இப்போ எலுமிச்சம்பழம்னா புளிப்பு சுவை நிறைந்தது. எலுமிச்சம்பழம் எப்பவுமே புளிப்பாக தான் இருக்கும். என்னத்த அது காயாக இருந்தாலும் சரி பழமாக இருந்தாலும் எலுமிச்சை புளிக்கும். அப்போ எலுமிச்சை புளிக்கும்னு ஏற்கனவே தெரியும், அதை எழுதி வச்சாங்க. அதை படித்து தான் நம்ம சிறு பிள்ளையில எலுமிச்சை புளிக்கும், எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் இருக்கிறது அப்படின்னு நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இதை நம்ம ரியலைஸ் பண்றது எப்போ அப்படின்னா, நம்ம எலுமிச்சம்பழத்தை சாப்பிட்டு பார்க்கும்போது தான். கையை தட்டி எத்தனை புரியுது? அப்படித்தான் தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அதுதான் ஆதாரம், அதுதான் அடையாளம். ஆனா அதிலே வாழ்ந்துடக்கூடாது. அவர் அன்பா இருக்கிறார் வேதம் சொல்லுது, அதனால கர்த்தர் என்னோட அன்பா இருக்கிறார். ஆஹா, அது சொல்றது உங்க வாழ்க்கையில நீங்க ருசிச்சு பார்க்கணும். தேவன் என் மேல அன்பா இருக்கிறாருங்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க உணர்ந்து பார்க்கணும். அதனாலதான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கையை தட்டி. இது நம்ம ஊழியத்துக்கான வாக்குத்தத்தம், பெர்மனன்ட் வாக்குத்தத்தம். இந்த ஊழியத்தினுடைய அழைப்பே நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா, இந்த ஊழியத்தோட கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா, அவர் எவ்வளோ நல்லவருங்கிறத ருசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று, சரிங்களா, வசனம் சொல்லுது. அந்த வசனத்தின்படி அது சத்தியம், அது சத்திய வார்த்தை. ஆனா அந்த சத்தியத்தை நம்ம வாழ்க்கையில அனுபவிச்சு நம்ம சொல்லணும், உண்மையிலேயே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கையை தட்டி ஆமேன், கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள் அப்படின்னு உணர்ந்து அனுபவபூர்வமா பேசணும், அனுபவபூர்வமா வாழணும். புரியுதுங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதான் வார்த்தை மாம்சமாய் மாறுவது. ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன், ஆமேன். அதனாலதான் பிதாவை பத்தி நமக்கு வெளிப்படுத்த கர்த்தருடைய குமாரன் கிறிஸ்துவாய் வந்தார். இன்னைக்கு ஆவியானவர் நமக்கு உள்ள இருந்து அவரை வெளிப்படுத்திட்டே இருக்கிறார். அதான் வசனம் சொல்லுது, தேவனுடைய அன்பின் ஆழம் அகலம் உயரத்தை நாம் அறிந்து கொள்வது கர்த்தருடைய ஆவியினாலே. இருக்கிறீங்களா? ஆமேன். ஆமா, உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தேவனுடைய அன்பை, கிறிஸ்துவனுடைய அன்பை உங்களுக்குள்ள வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். அதை நீங்க ஃபீல் பண்ணி உங்க வாழ்க்கையா மாறும் பாருங்க. அதுதான் நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. கையை தட்டி. ஆமா, இதை கேட்கிறேன், உங்க காது பாக்கியம் உள்ளது. நிறைய பேருக்கு இது தெரியாம ஒரு கஷ்டப்பட்ட கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வருத்தத்தோட, வலியோட, வேதனையோட வாழறதுக்கே பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றேன், எழுதி தரேன், இந்த ஊழியத்துல நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, ரெகுலரா அந்த லைவ் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா, காலையில சாயங்காலம் காலையில சாயங்காலம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுதி தரேன், உங்க வாழ்க்கையில ஆமீன் கர்த்தர் உங்களை நடத்துறதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கையை தட்டி அவரோட அவர் உங்க மேல எவ்வளவு அன்பா இருக்குங்கிறத ஆண்டவர் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டே இருப்பார். ஆமேன். நம்புறீங்களா?
அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன், பெற்றுக்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவன் உங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாங்கிறத நீங்க அறிவதே நித்திய ஜீவன். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? தேவனை அறிவதே நல்ல வாழ்க்கை. சொல்லுங்க. ஆமா பிரதர் அண்ட் சிஸ்டர், ஜெபம் பண்ணா அற்புதம் நடக்குமா? நடக்கும். சர்ச்சுக்கு போகணுமா? போகணும். எல்லாமே செய்யணும். தனி ஜெபம் உண்டா? உண்டு. குடும்ப ஜெபம் உண்டா? உண்டு. எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா அதை விட மேலானது, ஆமேன், ஆமா, உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை நடத்துறதை நீங்க ஃபீல் பண்ணணும். தேவன் உங்க மேல அன்பா இருக்கிறத நீங்க உணரணும். அவரை அறிகிற அறிவு தான் உங்க வாழ்க்கை. கையை தட்டி. அவர் அறிகிற அறிவு தான் உங்க விடுதலை. அதனாலதான் வேதம் சொல்லுது யோவான் 17வது அதிகாரத்துல, மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கையை தட்டி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். பெந்தகோஸ்து சபையில் ஆரம்பத்திலிருந்தே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நித்திய ஜீவன், நித்திய ஜீவன், நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்றால் பரலோகம் என்று சொல்லி தந்தாங்க. நித்திய ஜீவனா பரலோகம். நம்ம இந்த பூமியிலேருந்து பரலோகத்துக்கு போறதுதான் நித்திய ஜீவன் அப்படின்னாங்க. ஆனா அப்படி கிடையாது. அது ஒரு விதமான காரணம். ஆனா ஆழமான அர்த்தம் என்னன்னா, நாம இந்த பூமியில பரலோக வாழ்க்கை வாழ்றோம் இல்லையா, அதுவும் நித்திய ஜீவன் தான். இதன் பிறகு தேவனோட நித்திய நித்தியமா நம்ம வாழ்றோம் இல்லையா, அதுவும் நித்திய ஜீவன் தான். கையை தட்டி. ஆமா, பரலோகம் போறதுதான் நித்திய ஜீவன் சொன்னதுனால இந்த பூமியில செழிப்பா வாழணும், இந்த பூமியில சாட்சியா வாழணும், இந்த பூமியில கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு நான் தான் சாட்சி, இந்த பூமியில பரிசுத்தத்துக்கு நான் தான் சாட்சி, பணத்துக்கும் நான் தான் சாட்சி, பரிசுத்தத்துக்கு நான் தான் சாட்சி, ஒழுக்கத்துக்கு நான் தான் சாட்சி, என் குடும்பம் சாட்சி. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். அப்படி ஒரு வாழ்க்கை இந்த பூமியில வாழணுங்கிறதான் தேவ சித்தம். கையை தட்டி. அதனாலதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா படைச்சார். அதனாலதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா படைச்சி, ஆமா, அவர்களை ஒருவர் ஒருவர் அறியும் பொழுது பலுகி பெருகும்படி பிளஸ்ஸிங் கொடுத்தார். பலுகி பெருகணும். ஆமா, பலுகி பெருகி குடும்பமா சொல்லணும். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். எதுக்காக? ஒரு கருவோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. உள்ளத்துல இருந்து ஒரு கருபோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. அப்படி உங்க வாழ்க்கை அப்படி இருக்கணும் பிரதர் அண்ட் சிஸ்டர். கையை தட்டி ஆமேன், ஆமேன். அவருடைய அன்பை நீங்க ருசிக்கணும். அவர் உங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாங்கிற எத்தனை பேர் ஃபீல் பண்றீங்க?